உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. செப்டம்பர் மாதம், இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். இத்தனை நாளாக உலகமே கஷ்டப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. காரணம், கன்னியில் இருந்த செவ்வாய். பொதுவாகவே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருந்து எவ்வளோ சிக்கனமாக இருந்தாலும், அல்லது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்து அதிகமாக செலவு பண்ணாலும், சரி நீங்கள் எப்படி இருந்தாலும் இந்த விரயங்களை அடுத்து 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 வரக்கூடிய செலவுகளை, அந்த எக்ஸ்பென்சஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ணியிருக்கவே முடியாது. கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். கடல் ஏதாவது வற்றி போய் நம்ம பார்க்கும் பார்க்க முடியுமா? ஆனால் கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகுமா? அப்போ அந்த அளவுக்கு ட்ரையாக கொண்டு வந்துருமா? இது ஜோதிட சொல். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே கடந்த இரண்டு மாதங்கள் அந்த செவ்வாய் வந்து கன்னியில் இருக்கிறவர்களும் யாராக இருந்தாலும் சேமே நாலு நாள் போய் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வந்தாருன்னா பார்த்துக்கோங்க. அப்போது அது வந்து நிறைய கமாண்ட் இருக்குது, நமக்கு வேணாம். அப்போது யாராக இருந்தாலும் அந்த செவ்வாய் அந்த வேலையை செய்தது. அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். செலவுகளை கண்ட்ரோல் இல்லாமல் என்னை மீறி போய்கிட்டு இருக்கு சாமி, என்னால் தடுத்து நிப்பாட்ட முடியலை, எனக்கு நடக்கக்கூடிய செலவுகளை தடுக்க முடியவில்லை. தூங்கி எழுந்தால் ஏதோ ஒரு செலவு வருது, தூங்கி எழுந்தோம்னா என்ன ஃபோன் வருமோ, இன்றைக்கி எந்த பொருள் என்ன வேலை வைக்குமோன்னு தெரியல, ஆஃபீஸ் என்ன நடக்குமோன்னு தெரியல, அல்லது கம்பெனியில் எந்த பொருள் என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியல, என்ன என்ன வேலை வைப்பாங்கன்னு தெரியல, இல்லை எந்த டிரைவர் கால் பண்ணுவான்னு எனக்கு தெரியல சாமி, அப்போ தூங்கி எழுந்தோம்னா அந்த பயம் இருக்குது, இன்றைக்கி என்ன செலவு வரப்போதோ, என்ன கால் வரப்போதோ, என்ன ஃபோன் வரப்போதோன்னு. அந்த மாதிரி வீண் செலவுகள் இருக்குமேயானால், வீண் விரயங்கள் இருக்குமேயானால், அந்த சிறு சிறு விபத்துக்கள் அதெல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆக போது. மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். செவ்வாய் மாறிடுறாரு, அதனால் இயல்பு நிலைக்கு நீங்கள் எல்லாம் திரும்பி வந்து விடுவீர்கள். அதே போல் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை, சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்த காரணத்தினாலே நிறைய குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம், செவ்வாய் சனி சேர்ந்தாக்கா அதுவும் இந்த கேதுவுடைய தொடர்பு வரும்போது அது ஆப்ரேஷன், சிறு சிறு ஆப்ரேஷன், கட்டி கட்டினாலே ஒன்று அது கர்ப்பப்பையில் வரக்கூடியதாக இருக்கும், இல்லை செஸ்ட்டு கேன்சராக இருக்கும். அந்த மாதிரி இதேன்னு ஒன்று கட்டி தான், அதான் விஷயம். அப்போ உடல்நிலை ஆரோக்கியங்கள்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆக போகுது. ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சிறு சிறு ஆப்ரேஷன்ஸு, சின்ன சின்ன விபத்துக்கள், கீழே விழுந்துட்டேன், மேலே விழுந்துட்டேன், வண்டியில் போகும்போது இப்படி ஆயிடுச்சு, சரி இந்த மாதிரி சிறு சிறு விபத்துக்கள், எலும்பு முறிவுகள் போன்ற இன்ஜுரிஸ் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாகக்கூடிய காலம். ஸோ ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஸோ ரெண்டு சப்ஜெக்ட், ஒன்று மனமகிழ்ச்சி நிம்மதி, செலவுகள் குறையும், இன்னொன்று ஹெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது. அதே போல் இந்த textile business, gold business, architect செய்யக்கூடியவர்கள், ஆட்டோ கேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதே போல் தியேட்டர்ஸு, மால் சென்டர்ஸு, அப்புறம் திருமண மண்டபங்கள், இதெல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம் எங்கெல்லாம் அப்ளை ஆகுமோ இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இப்படி நம்ம தனித்தனியாக பார்த்துக்கிட்டே போகலாம். வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த கும்ப ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் கும்பராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல எப்பொழுதும் போல வக்ரம் பெற்றிருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் தொழில் அமைப்புகள், வரவு செலவுகள் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. மெயினாக ஹெல்த்தில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் கும்பராசி அன்பர்களே. ஹெல்த்தில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. அன்றைக்கெல்லாம் பாருங்கள், ஒரு குடும்ப தலைவர், சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அந்த அவர் அந்த ஆம்பளை சம்பாரித்து தான் அவர் அஞ்சு ஆறு பேரை காப்பாற்றி ஆகணும். அப்பா அம்மாவை சேர்த்து ஏழு பேரை காப்பாற்றி ஆகணும். அடிபட்டு முடங்கி உக்காந்துட்டார் கும்பராசி. ஆனால் பெரிய பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, உக்காந்த இடத்துல அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தது அந்த கம்பெனி ஆறு மாதம் சம்பளம் கொடுத்துட்ருக்கு, இன்னும் சம்பளம் கொடுத்துட்ருக்கு. நீங்கள் ரெக்கவரி ஆகிட்டு வாங்க, திரும்பவும் அந்த வேலை உங்களுக்கு தான் கேரண்டி கொடுத்துருக்குது. அதுதான் கும்பராசி. அங்கே தான் அங்கே பூர்வ புண்ணியம்ங்கிறது அங்கே தான் வேலை செய்யுது. வண்டி வாகனங்களில் வே போகும்போது வரும்போது டிரான்ஸ்போர்ட்டில் கவனம் தேவை. கிராஸ் பண்ணுறது. செவ்வாய் சிறப்பாக இல்லை, ராகு இருக்காரு, சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே. ஆக்சிடென்ட்ஸ் மிகுந்த எச்சரிக்கை தேவை. வண்டி வாகனம் டிரான்ஸ்போர்ட்டில் போகும்போது வரும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. இல்லை சாமி, எனக்கு விபத்து ஏற்பட்டு போச்சு, எனக்கு இன்னும் இப்படி கண்டினியூ ஆகுது, அடுத்து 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 எனக்கு ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்குது, மூணு ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், இந்த மாதிரிலாம் மருத்துவ செலவுகள் அதிகரிக்குமே ஆனால் அதெல்லாம் இமீடியட்டாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பார்க்கணும். ஆமாம், எப்போ உங்களுக்கு அந்த மாதிரிலாம் அடிபடுதோ அல்லது இது ஒரு இண்டிகேஷன்ஸ், ஒரு வீண் செலவு வர்றது, உடம்பு சரியில்லாமல் போகிறது, இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன் தான். அப்போது வேர்ல்டு வைடு, உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், இது தடுத்து நிப்பாட்டணும். அடுத்து அடுத்து தப்பு நடக்கக்கூடாது, நல்லது அடுத்து அடுத்து நடக்கலாம். அப்போ உங்கள் நேரத்தை நல்ல நேரமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் கும்பராசி அன்பர்களே. அவ எப்படி சாமி நல்ல நேரமாக நம்ம மாற்றிக்கிறது? ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து இப்போ என்ன கால நேரம் நடக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த தசாபுத்தி எத்தனை நாளுக்கு இப்படி இருக்கும், அது வரும் நம்மளை எப்படி நம்ம காப்பாற்றிக்கிறது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி கொண்டு வர்றது, குறிப்பாக ஆயுள் பாவத்தை எப்படி அதிகப்படுத்துவது, அதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் pariharangal இருக்குது, என்ன மாதிரியான ஹோமங்கள் செஞ்சுக்கலாம், இதெல்லாம் அறிந்து செய்வீர்கள், வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக ஆயுள் பாவம் அதிகரிக்கும், நோய் நொடிகள் குறையும். அதே போல் சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் இருப்பது, சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் இருப்பது, இவையெல்லாம் கூட நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகளை பொறுத்தவரையில் கும்பராசி அன்பர்களை கடன் சுமைகள் குறையும். ரொம்ப நாள் ரொம்ப நாளாக அது ஒரு பணம் கொடுத்துட்டீங்க, எனக்கு ஒரு நாற்பது லட்ச ரூபா வரணும், ஐம்பது லட்ச ரூபா வரணும், வராத பணங்காசுகள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் ஏமாந்துட்டேன் சாமி, எனக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா வரணும், கேட்டால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க, இப்போ பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க, ஏமாத்துறாங்க, அதிகாரம் பண்ணுறாங்க. அப்போ வராத பணங்காசுகள் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்ப ராசி அன்பர்களே. வராத பணங்காசுகள் வந்து சேர வாங்க முடியும், சட்ட ரீதியாகவும் வாங்கலாம், வழிபாடுகள் மூலமாகவும் அவனை இசையை மா மனசு மாற வைக்க முடியும். அப்போ ஏமாற ஏமாற வேண்டாம், பணங்காசுகள் வந்து சேரும். அதே போல் புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கிரகப்பிரவேசம் பண்ணுறது, புதிய வீடு வாங்குவது, மனை வாங்குவது, அப்போ வீடு வாசல் அமையும், சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைகிறது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை விலகும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு, ஒரு செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கு, இல்லை உங்களுக்கு ஃபேவரபுளாக வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களேயானால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே, வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், இடமாற்றங்கள் உருவாகும். அரசு அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு துறை ரீதியாக ஏதேனும் நடவடிக்கைகள், அரசு அதிகாரிகளாகவோ இல்லை பிரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாபோ அவங்க பேரில் ஏதேனும் துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்குமேயானால், என்கொயரிகள் இருக்குமேயானால், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுங்க சாமி, அந்த என்கொயரிலாம் கூட ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களை அழகாக திருப்பி கொண்டு போய் அந்த ஜாபில் உட்கார வச்சிடலாம். இங்கெல்லாம் வா ஒரே ஒரு வாராகி பூஜை போகிறோம். இழந்த வேலையை நீங்கள் மீண்டும் பெறுவதற்கு ஒரே ஒரு வாராகி பூஜை போரும், நீங்கள் ஜெயிச்சிடலாம். அப்போ வாராகி பூஜை கை கொடுக்கும், இழந்த வேலையை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு. அதே போல் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவு, சிறை தண்டனைகள். நான் தப்பே பண்ணல சாமி, ஏன்னா என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அப்போ செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் குடும்பத்தில் மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம் உண்டு. ஒரு ஐவிஎஃப் ட்ரை பண்ணுறீங்க, ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, குழந்தை பாக்கியம் உண்டு. இரண்டாவது திருமணம் நடக்கும், செகண்ட் marriage, பொண்ணாகட்டும் ஆணாகட்டும் செகண்ட் marriage நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ கும்பராசியை பொறுத்தவரையில் செப்டம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். கவனமாக இருந்து ரொம்ப சின்சியராக உங்கள் வழிபாடுகளை, உங்கள் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும்னு உங்கள் ஜாதகத்தை கொடுத்து தெரிஞ்சு வழிபாடுகள் எல்லாம் கரெக்டாக செய்வீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது, நீங்களும் நல்லா இருக்கலாம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வர.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.